வணக்கம். உங்கள் Jeevanadi Real Estate Promoters உங்கள் ராஜாசிங் annachi பேசுகிறேன். உங்களோட கூட இன்றைக்கி நிறைய விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பேன்ட்டு நான் நம்புகிறேன். நண்பர்களே, என்னுடைய சொந்த ஊர் tirunelveli. நான் பிறந்த மண் tirunelveli மண்ணாக இருந்தாலும் கூட நான் வளர்ந்த மண், என்னை உருவாக்கிய மண், என்னை மிகப்பெரிய ஆளாக உயர்த்திய மண் tiruchengode மண். சுமார் வந்து என்னுடைய 15வது வயதில் திருச்செங்கோட்டில் ஒரு மளிகை கடையில் 300 ரூபா சம்பளத்துக்கு பொட்டணம் கட்ட ஒரு வேலைக்காரனாக தான் இந்த திருச்செங்கோடு நான் வந்தேன். ஆனாலும் சில மாதத்துலேயே அந்த எந்த கடையில் வேலை செஞ்சேனோ அதே கடையில் முதலாளியாக மாறுறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. மட்டும் இல்லை, பெரியவங்க சொல்லுவாங்க, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தின் மேல் அதிகாரியாவேன்னு சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தையின்படி அந்த மளிகை கடையில் அந்த பொட்டணம் கட்டுற வேலையில் 300 ரூபா சம்பளத்தில் அதை ஆசையாக ஆர்வமாக அந்த தொழிலை நேசித்து செஞ்சேன். செஞ்சது மட்டும் இல்லை, எனக்கு இப்பிரபஞ்சம் கடவுள் ஒரு நல்ல ஒரு ஓனரை கொடுத்திருந்தார். எங்களுடைய முதலாளி பேர் அன்பிநேசன். அவர் வந்து பேரை போலவே அவர் வந்து ரொம்ப அன்பானவர். இந்த நேரத்திலேயே என் முதலாளிக்கு ஒரு ராயல் சீட் அளிப்பை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என் முதலாளியை அன்னைக்கு நேசித்தேன், இன்னைக்கு நேசித்தேன், என்னைக்கு நான் நேசிப்பேன். என்னுடைய முதலாளிக்கு ஒரு நல்ல வேலைக்காரனாக இருந்தேன். அதனால தான் கடவுள் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து உயர்த்தி அவர்களை பிரபுக்களோடு கூட உட்கார வைக்கிறார் சொல்லுகிற அந்த நல்ல வார்த்தையின்படி என் வாழ்க்கையில படிப்படியாக படிப்படியாக நான் விருத்தி அடைய ஆரம்பித்தேன். என் தொழிலுடைய எல்லைகள் பெரிதாகி கொண்டே இருந்தது. எந்த கடையில் பொட்டணம் கட்டி வேலை செஞ்சேனோ அதே கடையிலேயே அந்த கடைக்கு ஓனர் ஆகிறது மட்டுமில்லை, மற்றும் அரிசி கடை, மளிகை கடை, காய்கறி கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்லி என்னுடைய தொழில் நிறுவனம் மிகவும் சிறப்பாக அருமையாக வளர்ந்து கொண்டே இருந்தது.